ET Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்க்குறது வந்து Q&A. அடுத்த கொஸ்டின் போகலாம். அடுத்த கொஸ்டின் வந்து சபரி அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. ஹாய், எனக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணும் ஃபார் 10 இயர்ஸ். இப்போது இன்னையிலிருந்து 10 இயர்ஸுக்கு கன்சிஸ்டண்ட்டாக மந்த்லி ஒரு 1000 எனி ஒன் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணால் ஆஃப்டர் 10 இயர்ஸ் ஷியோர் ப்ராஃபிட் இருக்குமா எனக்கு? ஆர் லாஸ் ஆகவும் சான்ஸ் இருக்கா ஆஃப்டர் 10 இயர்ஸ் அப்படின்னு சபரிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் கேட்குற கேள்வி வந்து நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்து எங்ககிட்ட கேட்பாங்க, 10 வருஷம் கழிச்சு என்ன இருக்கும்ன்ட்டு. இது பேர் வந்து நான் வந்து ஜென்ரலாக என்ன சொல்லுவேன்னா ரோலிங் ரிட்டர்ன்ஸ்னு சொல்லி சொல்லுவேன். ரோலிங் ரிட்டர்னா என்ன? இப்போ 1990ல் ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, 2000ல் எக்ஸிட் ஆகிறாரு. 1991ல் இன்வெஸ்ட் பண்ணுறாரு, 2001ல் எக்ஸிட் பண்ணுறாரு. 1992ல் இன்வெஸ்ட் பண்ணுறாரு, 2002 3லேயே எக்ஸிட் பண்ணுறாரு. அதே மாதிரி 2011ல் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு 2021ல் எக்ஸிட் ஆகிறாரு, 2012ல் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு 2022ல் எக்ஸிட் ஆகிறாரு. ஸோ இந்த மாதிரி பார்க்குறதுலாம் வந்து ரோலிங் ரிட்டர்ன்ஸ்னு சொல்லி சொல்லுவோம். ஒரு 10 வருஷம் நீங்கள் ரோலிங் ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிப்பிக்கலாக இந்தியன் மார்க்கெட்டில் நீங்கள் 99%, 99% வந்து நீங்கள் ப்ராஃபிட் தான் பண்ணுவீங்க. அது என்ன சார் 1% லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எப்பயாவது ஒரு தடவை மேஜர் கரெக்ஷன் வந்ததுன்னா, எப்போல்லாம் சார் வந்திருக்கு மேஜர் கரெக்ஷன் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஹர்ஷத் மேத்தா பீரியடில் ஒரு மேஜர் டீப் கரெக்ஷன் ஒன்று வந்தது. 1993 94 அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் ஒரு டீப் கரெக்ஷன் வந்தது. அதே மாதிரி ஒரு 2008ல் ஒரு பெரிய கரெக்ஷன் ஒன்று வந்தது. அதே மாதிரி 2020லையும் ஒரு பெரிய கரெக்ஷன் வந்தது. இந்த மாதிரியான ஒரு கரெக்ஷன் டைம் வரும்போது நீங்கள் லாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது எப்படி சார் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. 10 வருஷம் கழித்து ஏதாவது ஒரு குளோபல் ஈவெண்ட் நடந்தது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா வரக்கூடிய. இதுக்கு என்ன சார் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஜென்ரலாக நீங்கள் பணம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களோட இன்வெஸ்டர் பிஹேவியர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து கார் ஓட்டுற மாதிரி தான். இப்போ கார் ஓட்டுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா point A to point B நீங்கள் கார் ஓடிக்கிட்டே இருக்கீங்க. முதல்ல எல்லாமே பர்ஃபெக்டாக ஓடிக்கிட்டே இருக்கும். லாஸ்ட்டு நீங்கள் ரீச் ஆகிறதுக்கு ஒரு 10 கிலோமீட்டருக்கு மேலே ஒரு புயல் வருது, இல்லை பயங்கரமாக மழை பெய்யுது, இல்லைனா உங்கள் டயர் வந்து டக்குன்னு பர்ஸ்ட் ஆகிடுது, ஏதோ ஒன்று நடக்குதுன்னா அப்போ நீங்கள் எப்படி உங்களை கண்ட்ரோல் பண்ணுறீங்க, நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணுறீங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே தான் இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னிலையும். இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னிலையும் என்ன ஆகும்னா, நீங்கள் 9 இயர்ஸ் வரைக்கும் கொண்டு போகிறீங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா 8th இயருக்கு அப்புறத்துலேருந்தே கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஒரு காஷியஸாக நீங்கள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். 8th இயருக்கு அப்புறமேவே. ஸோ நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உள்ள ப்ராஃபிட் வந்து 8th இயர்லேருந்து வர ஆரம்பிச்சதுன்னா வந்தது போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்ன பண்ணுங்கள், ஈக்விட்டிலேருந்து டெட்டுக்கு கொண்டு போங்க. இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி. ரெண்டாவது ஸ்ட்ராட்டஜி, இல்லை சார் நான் மறந்துட்டேன், நான் யாருக்கும் பைசா கொடுக்க மாட்டேன், எல்லாம் ஃப்ரீயாக யூடியூப்பில் தான் சார் அட்வைஸ் வாங்குவேன், நானே தான் சார் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பண்ணிங்கன்னா நல்லா பண்ணுங்கள். ஒரு சமயம் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் லாஸ் பண்ணிட்டீங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அன்னைக்கு நீங்கள் ரெடம்ஷன் பண்ணாதீங்க. சார் அப்போ எப்படி சார் என் பையனை படிக்க வைக்கிறது, அப்போ எப்படி சார் என் பொண்ணு கல்யாணம் பண்ண வைக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா லோன் எகெயின்ஸ்ட் செக்யூரிட்டிஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. லோன் எகெயின்ஸ்ட் செக்யூரிட்டிஸ்னால் என்னென்னா, இப்போ அன்னைக்குள்ள வேல்யூ ஒரு 10 லட்சம் ரூபா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு 10 லட்சம் கிடைக்காது. உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்னா ஒரு 50% கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது லோனு. அந்த லோனில் நீங்கள் ஒரு 5 lakhs எடுத்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா பேங்க்கில் சார்ஜ் பண்ணுற இன்ட்ரெஸ்ட் ரேட்டோட 1% 1.5% ஜாஸ்தியாக சார்ஜ் பண்ணுவாங்க. இப்போ ஹோம் லோன் ரேட் 9% அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இந்த லோன் அகெயின்ஸ்ட் செக்யூரிட்டிஸ்க்கு 10.5% சார்ஜ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஹோம் லோன் ப்ளஸ் 1.5% போட்டுக்கோங்க. ஸோ அது வந்து மச் பெட்டர். ஏன்னா நீங்கள் 2 வட்டிக்கு கடன் வாங்குறதுக்கும் 3 வட்டி கடன் வாங்குறதுக்கு இது பெட்டர். அப்படி வாங்கினீங்கன்னா என்ன ஆகும்னா அந்த டைமில் இருக்க எக்கானமி பாருங்கள், இது ஏன் இந்த ப்ராப்ளம் வந்தது, 10 வருஷம் கழிச்சு ஏன் இந்த ப்ராப்ளம் வந்தது. ஃபார் எக்ஸாம்பிள் 2008 அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளோபல் ஃபினான்ஷியல் கிரைசிஸ் அப்படின்னு ஒன்று வந்திருந்தது. 1993 94 பார்த்தீங்கன்னா ஹர்ஷத் மேத்தா ஸ்கேம் அப்படின்னு வந்திருந்தது. 2020 பார்த்தீங்கன்னா கோவிட்னு வந்திருந்தது. ஸோ உங்களுக்கு வந்து அந்த டைமில் ரெக்கவரி பீரியட் எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறது ஒரு அளவுக்கு உங்களால் கெஸ் பண்ண முடியும்னா இந்த ஸ்ட்ராட்டஜி அடாப்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச நிறைய கிளைண்ட்ஸ் வந்து க்ரோவில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய கிளைண்ட்ஸ் வந்து ஜீரோதாவில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு தடவை ஃபோன் பண்ணி நீங்கள் ஒரு தடவை க்ரோலையோ ஜீரோதாலையோ ஃபோன் பண்ணி இந்த மாதிரியான உங்களுக்கு ஒரு எக்ஸ்பர்ட் அட்வைஸோ இல்லை உங்களுக்கு ஒரு ஆளை கொடுத்தோ இந்த மாதிரிலாம் ஆன்சர் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது கொஞ்சம் பாருங்கள். ஸோ அதனால் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நீங்கள் என்ன சொல்றீங்க, 1000 ரூபாய் தான் போட போகிறேன், 10 வருஷம் தான் போட போகிறேன்னா தயவு செஞ்சு ஒரு வெல்த் கோச்சோ இல்லைனா உங்களுக்கு பிடிச்ச ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரையோ அப்படி இல்லைனா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரையோ வச்சு இன்வெஸ்ட் பண்ணிங்கனாக்க அட்லீஸ்ட் உங்களுக்கு ஒரு பீஸ் ஆஃப் மைண்டு கிடைக்கும். ஸோ எல்லாமே நம்மளே பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு கைடன்ஸோடு எடுத்து இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்த கொஸ்டின் வந்து வெங்கட் அப்படிங்கிறவர் கேட்குறாரு. Hello sir, I do have more than 3 years before 1 April 2023 old debt fund in my portfolio. If I redeem now, what will be my tax? 20% with indexation benefit or 12.5% tax on flat அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ இவரை வந்து என்கிட்ட என்ன சொல்கிறாரு அப்படின்னாங்கனாக்க, 3 வருஷத்துக்கு முன்னாடியே வாங்கிட்டாரு, அதுவும் ஏப்ரல் 1 2023க்கு முன்னாடியே இன்வெஸ்ட் பண்ணிட்டார். இன்றைக்கி வந்து நம்ம வந்து செப்டம்பர் 2024 இது ரெக்கார்ட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த கொஸ்டின்லேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னாக்க, அவர் வந்து செப்டம்பர் 2021க்கு முன்னாடியே டெட் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டார். இப்போ இவர் கேட்குறாரு, எனக்கு வந்து 12.5% மட்டும் கட்டினா போதுமா சார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆன்சர் வந்து கிடையவே கிடையாது.
ஏன்னா இந்த 12.5% அப்படிங்கிறது வந்து ஒரு 2-3 கேட்டகரிக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இந்த 12.45%ங்கிறது long term capital gain arising out of equity share. Equity mutual fund அப்படின்னா 65% அதில் ஈக்விட்டியில் இருந்தால் மட்டும் தான் பண்ண முடியும். ரெண்டாவது வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபண்ட் ஆஃப் ஃபண்டுன்னு ஒரு கேட்டகரி கிரியேட் பண்ணுறாங்க. ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, டெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, எல்லாத்துலேயும் 35 35 35 தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இது ஒரு ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட். இந்த மாதிரி ஃபண்ட் இல்லைன்னா அசட் அலோகேட்டர் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இதை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா வந்து நீங்கள் வந்து ஈக்விட்டி டாக்ஸேஷன் கொண்டு போகலாம். ஆனால் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 24 மந்த்ஸ். முன்னாடி உள்ளதுக்குள்ள டியூரேஷன் வந்து 12 மந்த்ஸ்னால் இதுக்குள்ள டியூரேஷன் வந்து 24 மந்த்ஸ். நீங்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டீங்க, நான் வந்து டெட் ஃபண்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. நல்ல வேளையாக நீங்கள் வந்து ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணதுனால இப்போ விற்றா கூட உங்களுக்கு இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ நீங்கள் சொன்னதில் first part of the answer தான் கரெக்ட். நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா first part of the answer 20% tax கட்டணும் வித் இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்ஸ். இதை ஒரு எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து 1 லட்ச ரூபாய் போட்டிருக்கேன், 1 லட்ச ரூபா போட்டிருக்கேன். அது எப்போ போட்டேன்? செப்டம்பர் 2021 போட்டுட்டேன் 1 லட்ச ரூபா. இன்றைக்கி அதனுடைய வேல்யூ வந்து கிட்டத்தட்ட வந்து 1,25,000 வந்துருச்சு. அப்போ என்னாச்சு? 25,000 ரூபாய் உங்களுக்கு லாபம். இந்த 25,000 ரூபாய் லாபத்துக்கு நீங்கள் 20% போட்டு 5,000 கட்டணுமானா கிடையவே கிடையாது. எவ்வளோ கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸேஷன் என்னன்னு CII அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, காஸ்ட் இன்ஃப்ளேஷன் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. RBI வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை கொடுப்பாங்க. அது வந்து லாஸ்ட்டு ஒரு 3 இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக 4% இருக்குன்னு வச்சுக்கலாமே, 4% வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் போட்ட 1 லட்சத்துக்கு 1 லேக்குக்கு 4% இன்ட்டு 3 இயர்ஸ் அப்படின்னு போட்டால் ஒரு 12%. ஸோ 1 லேக் வந்து 1,12,000 வரைக்கும் நீங்கள் எந்த விதமான டேக்ஸும் நீங்கள் பே பண்ண வேண்டாம். நான் எவ்வளோ சொன்னேன்? எண்டு வேல்யூ எவ்வளோ சொன்னேன்? 1,25,000 சொன்னேன். ஸோ அப்போ 1,25,000 மைனஸ் 1,12,000 போட்டிங்கன்னா எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது? 13,000 ரூபா இருக்குது. இந்த 13,000க்கு 20% கட்டணும். 20% எவ்வளவு? 2,600 ரூபா கட்டினா மட்டும் போதும். ஸோ 5,000 கட்ட வேண்டிய இடத்துல இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்டோட கிடச்சதுன்னா 2,600. சார் இது ரொம்ப நல்லா இருக்கே சார், இது கண்டினியூ பண்ணுறாங்களா கவர்மெண்ட்டில் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா இந்த தடவை நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து அதுக்கும் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்டுங்கிறது யார் யாரெல்லாம் முன்னாடி, அதாவது ஜூலை what ever 3 இயர்ஸ்க்கு முன்னாடி யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணாங்களோ, பட்ஜெட் வந்து ஜூலை 23, 24 வந்தது, அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணாங்களாம் கிடையாது. ஸோ ஜென்ரலாகவே டெட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்களா அது automatically tax at your marginal rate of tax அப்படின்னு தான் சொல்லி சொல்லணும்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் SIP போடுங்க, SWPல நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.